Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் 5ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க இருக்கிறது. அதாவது மாலை 5:35 பிறகு 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் ராசிகள் 8ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறாருங்க. அதனால மாலை நேரம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான ரெண்டு விஷயத்தை கவனிச்சிங்க அப்படின்னா இன்றைய நாள் மிக மிக அழகாக மாறுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆசைப்படக்கூடிய முடிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் இந்த தினம் நீங்கள் வந்து கூடுதல் கவனம் செலுத்தி அதை மாலை நேரத்துக்குள்ளார முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எதுவுமே வந்து நீங்கள் பெண்டிங்காக தள்ளி போட வேண்டாங்க. தள்ளி போடுறங்கிறத வேலையை நீங்கள் இருக்கக்கூடாது. உங்கள் காரியங்களை எடுத்தோமா டக்குன்னு முடிச்சோமான்னு இருக்கணுங்க. எனவே மாலை நேரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மாலை நேரத்துக்குள்ளார முடிச்சுட்டு நீங்கள் நிம்மதியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, முக்கியமான செலவுகள் செய்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மாலை நேரத்துக்குள்ளாவே முடிச்சிருங்க. 5 மணிக்கெல்லாம் முடிச்சிருது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக அமையுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் இனிமையான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள் போக்குக்கு ஒரு கடிவாளம் போட்டு நீங்கள் செயல்பட்டால் இன்னும் நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் தான் உங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் அதிகமான உழைப்பை போடுவீங்க, எஃபர்ட் போடுவீங்க. அதன் மூலமாக குழந்தைகள் நல்ல ஒரு வெற்றிகரமான நல்ல ஒரு நாளை இந்த தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் குழந்தைகள் திருமணம் செய்யக்கூடிய வயதில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு சிறப்பான வகையில நல்ல இடத்துல திருமணம் செய்து இருப்பதற்கான ஏற்பாடுகளை உங்களால் இப்போது செய்ய முடியுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அல்லது வேலை தேடக்கூடிய இளைஞர்களாக உங்கள் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கான சிறந்த வேலையை நீங்கள் வந்து அடைவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தர முடியும். அந்த மாதிரி ஹெல்ப் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உங்கள் குழந்தைகள் உங்கள் மூலமாக பெறுவாங்க. இல்லை இப்போதான் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னாலும் சரி, கல்வியில நல்ல ஒரு புதிய ஆர்வம் ஏற்படுத்துவதற்கும் கல்வி முன்னேற்றம் ஏற்படுத்திக் கொள்வதற்குமான நல்ல வழிமுறைகள் உங்கள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
உங்கள் குழந்தைகளுக்காக நீங்கள் பார்த்து பார்த்து செய்து அவர்களோட ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக பராமரிப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். எனவே அற்புதமான ஒரு நாள். கூட பிறந்த சகோதர சகோதரி வழியில அல்லது குடும்ப உறுப்பினர்கள் வழியில யார் கூடவும் இன்னைக்கு பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி முடிவுகளாக எடுக்கிறதுக்கு 5 மணிக்குள்ளார நீங்கள் எடுத்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் புதிதாக சில தொழில்நுட்ப கருவிகள்லாம் நீங்கள் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டில் புதிய டெக்னாலஜி சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி கருவிகளை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் அதை பயன்படுத்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் மேக்ஸ் தொடர்பான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் கொஞ்சம் உங்கள் பணிகளில் அலட்சியம் காட்டாமல் கூடுதல் கவனம் செலுத்தி செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. கணிதம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கவனம் அதிகமாக தேவைங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது சின்ன சின்ன காலதாமதங்கள் உங்களுக்கான ஒப்பந்தங்களை இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்கள் மீது சின்ன சின்ன பழி பாவங்கள் கூட ஏற்படலாம். உங்கள் மேலே தேவையில்லாத புகார்கள்லாம் கூட விமர்சனங்கள் கூட வரலாங்க. ஆனாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால நீங்கள் அதை நினைத்து கொண்டு நேரத்தை வந்து நீங்கள் வீணாக்க வேண்டாம். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் நீங்கள் உங்கள் வேலைகளுடைய தன்மை எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி தாங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கணும். ஸோ வேலையில் இருக்கக்கூடிய அந்த புரிதல் வந்து கண்டிப்பாக தேவை. அதன் மூலமாக உத்தியோக பணிகளில் நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக தான் வெற்றிகள் அதிகரிக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் நல்ல ரொமான்ஸ் உறவுகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. உங்கள் காதலருடன் நீங்கள் வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில உட்காந்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உணர்ச்சிகரமாக நீங்கள் வந்து உங்கள் உணர்வுகளை வந்து உங்கள் காதலர்கிட்ட நீங்கள் பேசி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாளுங்க. மேலும் உங்கள் காதலர் மனசில் என்ன இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டாம். அதை கொஞ்சம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்கள் தொழில் துறையில நீங்கள் அதிகமான கவனத்தை செலுத்தி புதுசான விஷயங்களை நீங்கள் உட்புகுத்த வேண்டாங்க. அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் சிறப்பான வகையில் நல்ல உறவுகளை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் யாரு கூடயும் வம்பு வழக்குகள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில் தேவையில்லாத பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதனால் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. இதனால குடும்பத்தோடய நீங்கள் நேரத்தை வந்து நீங்கள் அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா தேவையில்லாத பயணங்களுக்காக நேரத்தை செலவிடுவது மூலமாக குடும்ப வாழ்க்கைக்கான நேரத்தை உங்களால் ஒதுக்க முடியாமல் போகலாம். எனவே கூடுதல் பிளான் பண்ணீங்க அப்படின்னா சரியான விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் தவிர்த்து விடலாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் விசேஷமான சில முக்கியமான நபர்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்ய கண்டிப்பாக தயாராக இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவி செய்ய யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத நீங்கள் சிறப்பாக அனலைஸ் பண்ணி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் எல்லாருமே உங்ககிட்ட அன்பும் அதிகமான அக்கறையும் காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது நெருக்கமானவர்கள் மற்றும் உங்கள் காதலருடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க, அற்புதமாக மாறும்.
உங்களுக்கு காலை நேரம் முதலேயே வந்து நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பல கனவுகளை வந்து நீங்கள் நிஜமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமை உணர்வுகள் எல்லாமே மாறிவிடுங்க. வியாபார விரோதங்கள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. சில தடைப்பட்ட ஒப்பந்தங்கள்லாம் நீங்கள் எதிர்பாராத வகையில் இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மற்றவங்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் நீங்கள் மனசுல வச்சு கொண்டு செயல்படாதீங்க. நீங்கள் செய்யறது கரெக்டுங்கிறது உங்கள் மனசாட்சி பிரகாரம் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது தான் முக்கியம். மற்றவங்களுக்காக உங்களுடைய முயற்சிகளை வந்து மாற்றிக்க கூடாதுங்க. விமர்சனங்களுக்காக நீங்கள் வந்து எந்த விதமான தவறான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களது தந்தை மூலமாக, அப்பா மூலமாக சில தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வராத சில ஒப்பந்தங்கள், வியாபார ஒப்பந்தங்கள் கூட தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டகரமாக இருக்கிறது. மாலை நேரம் வரை எதுவுமே நீங்கள் வந்து தள்ளிப்போட வேண்டாம். முக்கியமான வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிடுங்க. மாலை நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தினால் அது இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இந்த தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்கள் சிந்தனைகள் போக்கில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கடிவாளம் போட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சகோதர சகோதரி வழியில் அனுசரித்து போங்க. இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் ஐடியாக்கெல்லாம் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலட்சியம் இருக்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. குறிப்பாக மேக்ஸ் தொடர்பான, கணிதம் தொடர்பான துறையில் இருக்கிறவர்களெல்லாம் இன்னைக்கு கூடுதல் கவனத்தோடு இன்னைக்கு வேலை செய்ய வேண்டியது அவசியங்க. மேலும் புதிய டெக்னாலஜி சார்ந்த கருவிகளாக நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த கருவிகளையும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்தணுங்க. அலட்சியம் இருக்கக்கூடாது. உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு வியாபார அபிவிருத்தி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சில ஒப்பந்தங்கள்ல காரிய தாமதங்கள் ஏற்பட்டாலும் தடைப்பட்ட ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை நீங்க மறந்துட்டு தாங்க வேலை செய்யணுங்கிறத மறந்துடாதீங்க. உங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்காக நீங்க வந்து தேவையில்லாத சிந்தனைகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். உங்க அலுவலக பணிகளை வேலையுடைய தன்மை என்ன அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு சில முக்கியமான முடிவுகளை எடுப்பது நல்லதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.